ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேஸ்டான Kanyakumari special nettili meen aviyal எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த நெத்திலி மீனை நல்லா கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவு தேங்காய், அஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு கறிவேப்பிலை. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிடுங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியையும் ஊற போட்டுக்கிடுங்க. ஒரு அஞ்சு துண்டு முருங்கைக்காய் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஒரு மாங்காவோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. மூணு பச்சை மிளகாயையும் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த கழுவி வச்சுருக்க மீன் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிட்டு நம்ம புளி மாங்காய் போட்டிருக்கனால புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணால் போதும். மீன் கொஞ்சம் கொதித்த பிறகு புளிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம புளி கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். அதுக்கு பிறகு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நெத்திலி மீனை ஒரு மூடி போட்டு வேக விட்டுருங்க. மீன் நல்லா வெந்த பிறகு கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. கரண்டி யூஸ் பண்ணால் மீன் வந்து உடஞ்சிரும். மீன் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, சாப்பிடவும் டேஸ்ட்டும் இருக்காது. அது உடஞ்சிருச்சுன்னா அந்த மீனோட ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால நீங்கள் வந்து கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. அந்த சட்டியோட ரெண்டு சைட்லேயும் துணி வச்சு பிடிச்சிட்டு அந்த மீனை வந்து லைட்டாக சுற்றி வச்சுக்கிடுங்க. சுற்றி வச்சா அந்த மீன் உடையாமலும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு பிறகு அதை வேக வச்சுட்டு அந்த மீனோட தண்ணி, அந்த புளி தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆன பிறகு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை கொஞ்சம் தேவையான அளவு கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணிட்டு விட்டிங்கன்னா டேஸ்டியான நெத்திலி மீன் அவியல் வந்து தயாராக இருக்கும். உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய நெத்திலி மீன் அவியல் வந்து தயாராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.